தாண்டா வைரவி தாண்டாங்கா புளியந்திறந்தாய் என் மலையாள கருப்பையா பேரு கொண்டாள் கீநாடு.
நீ பேரு கொண்டாய் கீநாடு.
அட அழக மலைய விட்டு அழக மலை காட்டு விட்டு அழக மலை காடு விட்டு அண்டி கருப்பு சண்டி கருப்பு சாமுண்டி கருப்பு சப்பானி கருப்பு அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பசாமி வாரணடா வாரணடா வாரணடா.
வாடா ஏய் கருப்பு அழகர் மலை 18ஆம் அடி பெரிய கருப்பசாமி வாரே நடா வாரே நடா வாரே நடா.
அழக வெள்ள குதிரை ஏறு,
ஓடி வா ஓடி வா. ஏய்
அடைய வெள்ள குதிரை ஏறு வெள்ள குதிரை ஏறு பொல்லாத கருப்பா வீச்சருவாள் தான் எடுத்து.
அட நீ வெள்ளே குதிரை ஏறி வெள்ளே குதிரை ஏறி பொல்லாத கருப்பு நீ வீச்சருவா தான் எடுத்து.
அடைய குதிரை பவள நிறா குதிரை பவள நிறம் பொல்லாத கருப்பனுக்கு குதிரை கால் பொன்னிறமா.
அடவோ குதிரை பபல நீரோ குதிரை பபல நீரோ பொல்லாத கருப்பு குதிரை கால் பொன்னிறமா.
அட நான் எட்டு இடையிலிட்டு அட எட்டு இடையிலிட்டாய் எட்டு இடையிலிட்டாய் பொல்லாத கருப்பு இடவாழ தோளிலிட்டு.
அட நீ ஈட்டி இடையிலிட்டாய் ஈட்டி இடையிலிட்டாய் பொல்லாத கருப்பு நீ இடைவளைவில் தோளிலிட்டாய்.
அட எனக்கு 60 அடி குந்தலா 60 அடி குந்தலா பொல்லாத கருப்பனுக்கு ஆரோயர விச்சருவா.
ஏய் அட உனக்கு 60 அடி குண்டலா 60 அடி குண்டலா பொல்லாத கருப்பு உனக்கு 6 அடி விச்சருவா.
அழகமலைய விட்டுமே நான் தான் அடிவாரு கருப்பசாமி.
அழகர் மலைய விட்டுமே நான் தான் அடி வர்ற கருப்பசாமி.
அழகமலைய விட்டுமே இங்கு அடிவார கருப்பசாமி.
அழகர் மலைய விட்டுமே இப்ப அடி வர்ற கருப்பசாமி.
நல்ல குதிரை ஏறி விச்சருவாக எடுத்து
அடே வெள்ள நல்ல குதிரை ஏறி விச்சருவாக கிளந்தி.
நல்ல குதிரை ஏறி விச்சருவாக எடுத்து வேட்டையாடி அட வேட்டையாடி வாரோ நடா கோட்டை கருப்பசாமி.
அழகர் மலைய விட்டுமே நான் தான் அடி வர்ற கருப்பசாமி.
எல்லைக்கு தாய் எல்லா எல்லை காவு கொண்டவன்
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவல் கொண்டவன்டா.
எல்லைக்கு தாய் எல்லா எல்லை காவு கொண்டவன்
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவல் கொண்டவன்டா.
சரத்தம் ஓய் சரத்தம் ஆடா சரத்தம் குடிப்பவன்டா இந்த வண்டிகார கருப்பசாமி.
பச்சரத்தை குட்டிப்பவன்டா இந்த பள்ளிகார கருப்பசாமி.
அழக மலைய விட்டுமே ஆடா அடிவார கருப்பசாமி.
அழகர் மலையை விட்டுமே அந்த அடிவர கருப்பசாமி.
நல்ல குதிரை ஏறி விச்சருபா கையிலடு,
நல்ல குதிரை ஏறி விச்சருவா கையிலேந்தி.
நல்ல நல்ல குதிரை ஏறி விச்சருபா கையிலெடுத்து வேட்டையாடி ஆடா வேட்டையாடி வாரனோடா கோட்டை கருப்பசாமி.
அழகர் மலையை விட்டுமே அந்த அடிவர கருப்பசாமி.
எல்லை கெட்டா எல்லையாடா எல்லை காவு கொண்ட வந்தான்.
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவல் கொண்டவன்டா.
எல்லை கிட்டா எல்லையாடா எல்லை காவு கொண்ட வந்தான்.
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவல் கொண்டவன்டா.
வச்சரத்தம் ஓய் வச்சரத்தம் அடடா வச்சரத்தம் குடி பவந்தா இந்த பலிகார கருப்பசாமி.
பச்சரத்தை குட்டி பவன்டா இந்த வண்டிகார கருப்பசாமி.
தங்க நல்ல முடியருவா சாடு தருவா.
வெள்ளி நல்ல முடியருவா விளையாடு விச்சருவா.
தங்க நல்ல முடியருவா சாடு தருவா.
தங்கள் நல்ல முடியருவா தனியாடு விச்சருவா.
வெள்ளி நல்ல ஓய் வெள்ளி நல்ல அடடா வெள்ளி நல்ல முடியருவா எனக்கு விளையாடு தருவா.
அப்படி வெள்ளி நல்ல முடியருவா உனக்கு விளையாடு விச்சருவா.
அட்டுக்கிட்டா தண்ணி ஓட்டா அடருமோடா தருவா.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா அலறுமடா விச்சருவா.
குட்டிக்கிட்டா தண்ணி ஓட்டா குலுங்குமாடா தருவா.
குட்டி கிட்டா தண்ணி போட்டா குடுகுதடா விச்சருவா.
மலைய விட்டுமே ஆடா அடிவார கருப்பசாமி.
அழகர் மலையை விட்டுமே நீங்க அடிமக கருப்பசாமி.
ஆடு மேயோ அழகமால குட்டி மேயோ கொல்லி மாலை.
ஆடு மேயும் அழகர் மலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆடு மேயோ அழகமால குட்டி மேயோ கொல்லி மாலை.
ஆடு மேயும் அழகர் மலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆட்டு ரத்தம் ஓய் ஆட்டு ரத்தம் ஆட ஆட்டு ரத்தம் குடிப்பவந்தா இந்த அழகான கருப்பசாமி.
ஆட்டு ரத்த குட்டி பண்டா இந்த அழகர் மலை கருப்பசாமி. ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ.
ஆடு மேயோ அழகமால குட்டி மேயோ கொல்லி மாலை.
ஆடு மேயும் அழகர் மலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆடாத வேகலையோ அட்டி வச்சு காப்ப வந்தான்.
ஆடு மேயும் அழகர் மலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஓடாத பேய்கள் எல்லாம் ஆட ஓட்டி வச்சு காப்ப வந்தா.
ஐயா ஓடாத பேய்கள் எல்லாம் நீங்க ஓட்டி வச்சு காப்ப வேண்டா.
ஏய் வந்து வந்து நிக்க மாட்டான், வாக்கு சொன்னா தப்ப மாட்டான்.
சொன்ன சொல்லு நிக்க மாட்டா, வாக்கு சொன்னா தப்ப மாட்டா.
வந்து வந்து நிக்க மாட்டான், வாக்கு சொன்னா தப்ப மாட்டான்.
ஐயா வந்த சொல்லு நிக்க மாட்டா, வாக்கு சொன்னா தப்ப மாட்டா.
மாலிங்க மல்லிங்கமே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டதுங்களே.
ஐயா மாறிக்க மல்லேடுங்களே, ஐயா ரெண்டுங்களே.
காடு மழை கடந்து வாராடங்க கருப்பசாமி.
வாரானுங்க கருப்பசாமி.
சார்ந்தமுத்து எல்லாம் போல வடிவழக கருப்பசாமி.
வருத்த முத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி.
சமத்துண்டு தலையில கட்டி ஆட தேடி வேட்டை ஆடுயும் வாரா.
ஐயா செப்பத துண்டு தலையில் கட்டி அங்க தேடி அடி வர்றா.
காடு மழை கடந்து வாராரங்க கருப்பசாமி.
ஐயா காடு மலை கடந்து வாராருங்க கருப்பசாமி.
அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தக்க சமைந்தது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
மதுரை மாநகரம் மதுரை மாநகரம் பொல்லாத கருப்பனுக்கு மாடலையோ தல்லாகுலா.
ஐயா உனக்கு மதுரை மாநகரா மதுரை மாநகரா பொல்லாத கருப்பு உனக்கு மாடலையும் தல்லாகுலோ.
அட தல்லாகுல எல்லை விட்டு தல்லாகுல எல்லை விட்டு இன்னைக்கு வாரனடா கருப்பசாமி.
ஐயா தல்லாகுல எல்லை விட்டு தல்லாகுல எல்லை விட்டு இன்னைக்கு வாரனடா கருப்பசாமி.
அட எனக்கு நெத்திக்கு நிலமாலே எனக்கு நெத்திக்கு நிலமாலை, நெத்திக்கு நிலமாலை பொல்லாத கருப்பனுக்கு நேரமெல்லாம் முப்பூசையா.
ஐயா உனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா, பொல்லாத கருப்பு உனக்கு நேரமெல்லாம் முப்புசையா.
அட எனக்கு நடந்தா நடகுழுங்கு, நடந்தா நடகுழுங்கு பொல்லாத கருப்பனுக்கு நாகமணி ஓசையிடு.
ஏய் ஐயா உனக்கு நடந்தாய் நடை கொழுங்கு, நடந்தாய் நடை கொழுங்கு, பொல்லாத கருப்பு உனக்கு நாகமணி ஒசகிடும்.
மதுரை நல்ல மாநகர மாடலையோ நல்லா குலம்.
ஐயா மதுரை நல்ல மாநகரா மாடலையோ நல்லா குலம்,
மதுரை நல்ல மாநகர மாடலையோ நல்லா குலம்.
மதுரை நல்ல மாநகரா மாடலையோ நல்லா குலம்.
நல்லா குலம் ஏய் நல்லா குலம் எல்லாம் விட்டு அட அடிவார கருப்பசாமி.
அதே ஐயா தல்லாகுலம் எல்லாம் விட்டு ஐயா அடிவர கருப்பசாமி. ஏய் ஆ ஏ ஆ ஏ ஆ.
ஏய் நெத்திக்கு தான் நிலமலையா நேரமெல்லாம் முப்பூசையா.
ஐயா நெத்திக்கு தான் நிலமலையா நேரமெல்லாம் பூசையா.
நெத்திக்கு தான் நிலமலையா நேரமெல்லாம் முப்பூசையா.
ஐயா நெத்திக்கு தான் நிலமலையா நேரமெல்லாம் பூசையா.
நடந்தா நடகுலுங்குமே எனக்கு நாகமணி ஓசையிடு.
மலைய விட்டுமே இங்க அடிவர கருப்பசாமி. ஏ ஆ ஏ ஆ ஏ
ஆயிரம் குட்டிகள அழகு குட்டி காவுகடா.
ஆயிரம் குட்டையில அழகு குட்டி காவியடா,
400 குட்டிகள நண்டு குட்டி காவுகடா.
400 குட்டையில நடு குட்டி காவியடா,
300 குட்டிகள எனக்கு மத குட்டி காவுகடா.
ஐயா 300 குட்டியிலே உனக்கு முத குட்டி காவியடா.
கருப்பவாரா சாமி கருப்பவாரா அருமேகம் உலவரா கருப்பசாமி.
ஐயா கருப்பவரா சாமி கருப்பவரா, கார்மேக போல வர கருப்பவரா,
முறுக்கு வீசகர கருப்பவாரா முங்கோப கரடா கருப்பசாமி.
முறுக்கு மிதவர கருப்பவரா, முக்கோப காரணவ கருப்பசாமி.
பிறந்தே பிறந்தே மலையாள நாட்டிலே பிறந்து அழகமலை அழகர் மலை அழகமலை காட்டிலே குடிகொண்டு ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லை காவலாக பாதுகாவலாக வாழ்ந்து வருகின்றேன் வாழ்ந்து வருகின்றேன். அழகமலை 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 18 அழகமலை 18ஆம் பெரிய கருப்பசாமியாகப்பட்டவன் வாழ்ந்து வரும் நேரம் வாழ்ந்து வரும் வேளையிலே ஊர் மக்களும் நாட்டு மக்களும் இந்த உலக மக்களும் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து கருப்பா தாய் என் குடும்பத்தில் காத்த கருப்பு ஏவல் வெள்ளி அத்தவழி வத்தவழி செய்வினை கோளாறு பேய் விசாது எவையாக இருந்தாலும் உனது கால் பாதத்திலே உன்னுடைய கால் பாதத்திலே கட்டுப்பட வேண்டும் என்று அவரவர் அவரவர் குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களை நினைத்து எனது கால் பாதத்தில் படிகாணிக்க கட்டுவார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கருப்பனுடைய பாதத்தில் வந்து நேர்த்தி கடை வைப்பார்கள். எப்படி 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 நேர்த்தி கடை வைப்பார்கள் தெரியுமா? கருப்பா என் குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தாலி வாக்கம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் தீராத நோய் நொடியினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை. ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு குடிக்க ஆடு மாடு குடிக்க ஆடு மாடு குடிக்க கூட தண்ணிகளை கருப்பா, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணிகளை கருப்பா என்று அழுது புலம்பி என்னுடைய கால் பாதத்தில் நேர்த்தி கடை வைப்பார்கள். நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த கருப்பனுக்காக காவு கொடுப்பார்கள். என்ன காவு? எப்படி காவு? ஆடு மாடு பன்றி கோழி எருமக்கடா மச்சமில்லா குட்டி ஒச்சமில்லா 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 ஒச்சம் ஒச்சமில்லா ஒச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த கருப்பசாமிக்காக முப்பூஜையும் செய்வார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய கால் பாதத்தில் பிடிமண் எடுத்து சென்று அவரவர் ஊர் எல்லை கம்மாக்கரை நெல் விளையும் பூமி ஆற்றங்கரை ஓரம் குழுமிக்கரை ஓரமாக என்னுடைய கால் மண்ணை வைத்து பல பேர் வைப்பார்கள், பணிவிடை செய்வார்கள், காவு கொடுப்பார்கள். எப்படி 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 எல்லாம் பேர் வைப்பார்கள்? அண்டி கருப்பு, சண்டி கருப்பு, சாமுண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, ஏமா கருப்பு, சுடல கருப்பு, முப்புளி கருப்பு, ஆத்து கருப்பு, தேரடி கருப்பு, பாதாள கருப்பு, வண்டி கருப்பு, கனவா கருப்பு, கம்ப கருப்பு, காப்பனத்து கருப்பு, தூண்டியா கருப்பு, வருஷநாட்டு கருப்பு, லந்தக்கோட்டை கருப்பு, மாளியப்பாறை கருப்பு, சின்ன கருப்பு, அழகமலை அழகமலை அழகமலை. அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பசாமி, அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பசாமி என்று எண்ணற்ற பேர் வைத்து இந்த கருப்பனுக்காக முப்பூஜையும் செய்து வருகிறார்கள். அப்படி அவர் செய்யக்கூடிய பூஜையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்களையும் பாதுகாத்து வரும் வேளையிலே அழகமலை காட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஆபத்து மகனே ஓடிவா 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 நார்த்தாமலை நார்த்தாமலை எல்லைக்கு ஓடிவா மகனே என்று அழைத்த வண்ணமாக இருக்கின்றார். செல்ல வேண்டும், அது சீக்கிரமாக சென்று ஆபத்து அறிய வேண்டும் என்றால் தம்பி கொல்லிமலை சின்ன கருப்பா கொல்லிமலை காட்ட விட்டு ஓடிவா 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 தம்பி. அடையப்ப வருவானா வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் கருப்பசாமி, எதிர்பார்த்து நிற்கின்றேன் கருப்பசாமி.
எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் கருப்பசாமி, எதிர்பார்த்து நிற்கின்றேன் கருப்பசாமி.
பாதசரணமே பாதசரணமே செய்தேன் அண்ணாம், பாங்குட நானுமே உனது தம்பி, பாங்குட நானுமே உன்னிடமே.
அட பாதசரணமோ செய்ததினால் பல்லாண்டு காலம்மாய் வாழ்வாயடா, பல்லாண்டு காலம்மாய் வாழ்வாயடா.
கோடி சரணமே கோடி சரணமே செய்தேன் அண்ணா, குற்றவ நானுமே உனது தம்பி, குற்றவ நானுமே உனது தம்பி.
தம்பி கொல்லிமலை காட்டிலே அமர்ந்து கொண்டு வருகிற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வர வேண்டும், வாழ்ந்து வர வேண்டும் தம்பி கருப்பா.
அண்ணா, அப்படியாகட்டும் அண்ணா.
இப்பொழுது உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
அழகமலை காட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஆபத்து மகனை ஓடிவா, ஆபத்து மகனை ஓடிவா நார்த்தமலை எல்லைக்கு அழைத்த ஒரு வண்ணமாக இருக்கின்றார்கள். அபய குரலை கேட்க அறிய வேண்டும், சென்று ஆபத்து என்னவென்று அறிய வேண்டும் என்றால் ஒன்று சேர்ந்தால் வேட்டையாடுவது வழக்கம்.
உண்மை என்ன?
வேட்டையாடி கொண்டு காடு மலைகள்லாம் கடந்து புறப்பட வேண்டும் தம்பி.
புறப்படுவோம்.
வேட்டைக்கு போவோமாடா சின்ன கருப்பு, பிள்ளை அடுத்து வாடா தம்பி கருப்பா.
வேட்டைக்கு பபடா கண்ண கருப்பு இல்ல கொண்டு வாரே தம்பி கருப்பு.
இட்டி வளைகடுக சின்ன கருப்பு நீயும் எடுத்துமே ஓடி வாடா தம்பி கருப்பா.
ஈட்டி வல்லை தனிகள் இந்த நன்னாவே இடத்து தவடி வாரே உந்தன் தம்பியே.
ஏய் காட்ட கலக்க வேண்டும் சின்ன கருப்பு கருணாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பா.
காட்ட கிழக்க வேணும் கண்ண கருப்பா, கருணைய ஒட்ட வேணும் கண்ண கருப்பா.
அட செடியை கலக்க வேண்டும் சின்ன கருப்பு சின்னாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பா.
ஏய் ஆஹா
ஏய் ஆஹா ஏய்
காட்டை கலைச்சு கருணாய முன்ன விட்டு செடியை கலைச்சு அநேக தூரமாக வந்து பார்க்கும் பொழுது அதோ பார் காடக அவதாரி எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஓடுகிறது.
உண்மைக்கு சின்னாய முன்னை விட்டு உண்மைதான் அண்ணா.
கண்ணி கட்டி வா தம்பி.
இப்படியாகட்டும் அண்ணா. கடைக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், கரையோரம் அண்ணா ஒன்றிருப்போம்.
கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம். ஐயா காடைக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம்.
கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம்.
கரையோரம் கருப்பு வண்டி இருப்போம். ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ.
காடைக்காக வைத்த ஒரு கண்ணி.
உண்மை என்ன? காணப்படும் கண்ணிகளே ஒரு கருக்குருவியாகப்பட்டது மாட்டேன்.
இந்த கரும்பு எப்பொழுது வேட்டைக்கு சென்றாலும் வேங்கை வேங்கை கூட கிடையாது.
உண்மைதான்.
இன்று வைக்கக்கூடிய கண்ணி வழிமாறி விட்டது விடலாமா?
விடவே கூடாது.
சிட்டுக்கு கண்ணி வைப்பான் செடியோரா ஒன்று இருப்பான்.
சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம், நம்ம செடியோரம்மா உண்டிருப்போம்.
கொக்குக்கு கண்ணி வைப்போம் குளத்தோரமா ஒன்று இருப்பான்.
சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம், நம்ம செடியோரம்மா உண்டிருப்போம்.
ஆட கொக்குக்கு கண்ணி வைப்போமே நாம குளத்தோர ஒன்று இருப்போமே.
கண்ணி வைப்போம் நம்ம குலத்தோர வண்டி இருப்போம். ஏய் ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ.
தம்பி வைக்கக்கூடிய கண்ணியெல்லாம் வழிமாறி விட்டது.
அண்ணா உண்மைக்கு அண்ணா.
அதோ பார் ஓடுகிறது வெள்ளமுகள். அது எங்கே சென்றால் விரட்டி பிடிக்க வேண்டும் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா.
நம்மளை பார்த்தவுடன் எப்படி ஓடுது?
காதை பிடித்துக் கொண்டு காதில முத்தமிட்டு தப்பித்தோ பிழைத்தம் என்று ஓடுகிறது அண்ணா. விடவே கூடாது, அப்படியாகட்டுமே.
விரட்டி பிடிக்க வேண்டும். எப்படி ஓடுது? காதை வடச்சு கொண்டு சின்ன கருப்பா காலுலகம் முத்தமிட்டு தம்பி கருப்பு.
காதை பிடிச்சு கொண்டு அண்ணா கருப்பு காதுலையும் முத்தமிட்டு அண்ணா கருப்பு.
சுத்தி செடியோரமா சின்ன கருப்பா துள்ளி துள்ளி போகுது பார் தம்பி கருப்பு.
துச்சி செடியோரமாக அண்ணா கருப்பு துள்ளி துள்ளி போகுது வார அண்ணா கருப்பு.
அட சங்கமதருக்குள்ள சின்ன கருப்பு தாவி விழுகுதுடா தம்பி கருப்பா.
சங்கமதருக்குள்ள அண்ணா கருப்பு தாவி விழுகுது அண்ணா கருப்பு.
தம்பி ஓடியது, அநேக தூரமாக ஓடியது.
அண்ணா
நார்த்தாமலை எல்லைக்கு ஓடி நார்த்தாமலை எல்லை ஆளுருட்டி மலைக்கு மேல்புறமாக ஆகாத ஊரணிக்கு கீழ்புறமாக ஓடி ஒரு சங்கம் முதற்குள் நுழைந்து விட்டது.
உண்மைக்கு சரி,
கிளைத்தமனா ஓடிவிடும். இந்த வெள்ளமயிலை ஈட்டியால் குத்த வேண்டும். அதற்கு முன்பாக பீனங்கடிக்க வேண்டும். எடுத்து வா.
அப்படியாகட்டும் அண்ணா.
தம்பி, சங்கம் முதற்குள் இருக்கக்கூடிய வெள்ளமயிலுக்கு ஈட்டி தொடுத்து பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக இங்கு எல்லையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வரத்தை கொடுத்து விட்டு பின்பு பார்க்க வேண்டும்.
சரி அப்படியாகட்டும் அண்ணா.
எல்லாரும் வந்து கருப்பசாமி கையால திண்ணீர் வாங்கிக்கோங்கம்மா. தங்களால் இயன்ற காணிக்கையை செலுத்தி சின்ன கருப்பு பெரிய கருப்பு ரெண்டு பேர்த்திட்டையும் விபூதி வாங்கி சென்றால் உங்களை பிடித்த நோய் நொடி பில்லி சூனியம் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். ஏஞ்சி வாங்க எல்லாரும். எல்லாரும் திண்ணூறு இருக்கா? ஏஞ்சி வாங்க, ஏஞ்சி வாங்க. கருப்பசாமி கையால திண்ணூறு வாங்கிக்கோங்க. அதிகால நேரத்துல இலகுங்காத நேரத்தில் கருப்பசாமி கையால திண்ணூறு வாங்கினா நல்லது. காணிக்கை இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி கருப்பசாமி கையால திண்ணூறு வாங்கிட்டு போங்க. ஒருத்தவங்க கையில இருந்து ஒருத்தவங்க வாங்கி வைக்காதீங்க. எல்லாரும் கருப்பசாமி கையால திண்ணூறு வாங்கிட்டு போங்க. திண்ணூறு வாங்கிட்டு யாரும் போயிடாதீங்க. உட்காருங்க, கொஞ்சம் நாடகம் இருக்கு, இன்னும் 10 நிமிஷம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. காணிக்கை செலுத்தி திண்ணூறு வாங்கிட்டு.